அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று சூரிய கிரகணம் நிகழ்ந்துச்சுங்க. இந்த சூரிய கிரகணம் 500 ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் அந்த சூரிய கிரகணத்தை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த முழுமையாக நிலவு சூரியனை மறைக்கக்கூடிய காட்சியானது பார்த்துட்ருக்கோம். இந்த நேரத்தில் இந்த உலகமே, இந்த பூமியே இருளாக இருந்தது அப்படின்னு, பூமியின் ஒரு பகுதியே இருளாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அரிய காட்சியை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த காட்சியை மக்கள் அனைவரும் பார்த்து ரொம்பவே பரவசமடைந்தாங்க அப்படின்னு தான் சொல்லப்படுது. நம்ம இந்தியாவில் இந்த காட்சி காண கிடைக்கல. இந்த பூமியில ஒரு பகுதியே கருப்பாக மாறிய நொடி இது அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த சூரிய கிரகணத்தில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் நடந்திருக்கு. நாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். உங்களுக்கும் இது போல் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நேற்று அமெரிக்காவில் தென்பட்ட சூரிய கிரகணத்தின் போது விண்வெளியில இருந்து எடுக்கப்பட்ட காட்சி அப்படிங்கிறது இப்போ பகிர்ந்திருக்காங்க. இந்த காட்சியானது ரொம்பவே ஒரு சிறப்பான காட்சியாக அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய காட்சியாக அமைந்திருக்கு. நிறைய இந்த அமெரிக்க மக்கள் கூட கண்ணாடி அணிந்து கொண்டு இந்த சூரிய கிரகணத்தை பார்த்துருக்காங்க. இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது வானியல் நிகழ்வில் நடக்கக்கூடிய மிக பெரும் அதிசயமான ஒன்று அப்படின்னு இந்த கிரகணத்தை பற்றி குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருந்தது. இது முழு சூரிய கிரகணமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடந்து சென்று சூரியனுடைய ஒளியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ தடுக்கக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே இந்த வானத்துல இந்த காட்சியை பார்க்கும்போது இந்த பூமியானது சூரியனை போய் மறைக்கும் போது அது ஒரு வைர மோதிரம் போல அழகான காட்சியா இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைக்கும் போது அது பூமியில் ஒரு நிழலை ஏற்படுத்துது. பூமியினுடைய அந்த பகுதியில் இருக்கிறவங்க அந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது சில சில நிமிடங்கள் அந்த பூமியவே இருளாக செய்தக்கூடிய நிமிடங்கள் நடந்தது அப்படின்னு பகல்லையே, அதாவது பகல் நேரத்திலேயே இருள் சூழ்ந்த ஒரு நேரமாக இருந்திருக்கு. ஏப்ரல் 8ஆம் தேதி முழு சூரிய கிரகணம் வட அமெரிக்கா முழுவதும் வானத்தை அலங்கரித்தது அப்படின்னு தான் சொல்லணும். பகலை இரவாக மாற்றக்கூடிய வகையில் இந்த வானியல் நிகழ்வு பார்வையாளர்களை வசீகரிக்கக்கூடிய வகையில் நடந்திருக்கு.
இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவிலிருந்து பார்க்க முடியாது என்று சொன்னாலும் கூட இந்தியாவிலும் இதனுடைய மறைமுக தாக்கங்கள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகணத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு பெரும்பாலும் வாழ்நாளில் ஒரு முறை மட்டும்தாங்க நமக்கு கிடைக்குமா. ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த முறை அமெரிக்கர்களுக்கு அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கு. இந்த 2024ஆம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணமானது இப்படி நடந்திருக்கு. ஜோதிடத்தில் இது 500 ஆண்டுக்கு பிறகுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி 500 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை பார்க்குறாங்க. அதனால தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க இதை நம்ம பார்க்க முடியல அப்படின்னா மீண்டும் பார்க்க முடியாத ஒரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 2024ஆம் ஆண்டினுடைய முழு முதல் சூரிய கிரகணம் இது நடந்திருக்கு. மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடா இடையே 185 கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய 185 கிலோமீட்டர் நீளம் முழுவதும் வானம் இருளில் தெரிந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 18 வெவ்வேறு அமெரிக்க மாநிலங்களில் இருந்து இதை பார்க்க முடிந்திருக்கு. இருந்தாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய வான கண்காணிப்பாளர்களுக்கு இது கண்களில் புலப்படவில்லை என்று தான் சொல்லியிருக்காங்க. இந்திய நேரப்படி முழு சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி அன்று இரவு 9:12 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 9, 2024 அன்று அதிகாலை 2:22 மணிக்கு முடிந்திருக்கு. மெக்சிகோவின் பசிபிக் கடற்கரையானது முதல்ல 11:07க்கு இந்த சூரிய கிரகணத்தை அனுபவித்திருக்கு. நேற்று அமெரிக்காவில் தென்பட்ட இந்த சூரிய கிரகணத்தின் போது விண்வெளியில் இருந்து எடுக்கப்பட்ட காட்சியை பகிர்ந்திருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூரிய கிரகணம் ஏற்படும் போது பலருக்கும் வாந்தி, மயக்கம், தலை சுற்றல் ஏற்படுவது வழக்கம்தான். இதற்கு பின் இருக்கக்கூடிய காரணங்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. அதிலும் ஜோதிட ரீதியாகவும் காரணங்கள் சொல்லப்படுது. சூரியன் சந்திரன் ஒரு கோட்டில் வரக்கூடிய நிகழ்வில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய சந்திர சூரிய அமைப்பை பொறுத்து அவர்களுடைய உடல்ல மாற்றம் ஏற்படும் என்று சொல்கிறாங்க. உடல் ஆற்றல் மாற்றங்கள் பாதிப்படையும். இதன் காரணமாக உடலில் திடீரென மாற்றத்தையும் எதிர்கொள்ள முடியாமல் இந்த தலைவலி ஏற்படுவது, வாந்தி இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தா சூரியன் சந்திரன் ஒரு நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வில் திடீரென வானிலை மாற்றம் ஏற்படும், வெப்பம் குறையும், திடீரென வானம் இருளாக காணப்படும். இந்த திடீர் வானியல் மாற்றம் பலருக்கும் வயிற்று பிரச்சனையை உருவாக்கி அதனால் தலைவலியும் ஏற்படும். திடீரென வெயில் காலத்தில் பிற்பகலில் மழை பெய்தால் சிலருக்கு தலைவலிக்குமே, அப்படி இந்த நிகழ்வில் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
இந்த சூரிய கிரகணமானது பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியது என்று சொல்லியிருந்தாங்க. பல நாடுகளிலும் இது கண்களுக்கு பிரத்யேகமாக கண்ணாடிகள் அணிந்து கொண்டு மக்கள் நிறைய பார்த்து ரசித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணமானது நமக்கு மட்டும்தான் இரவில் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மற்ற நாடுகளில் பகலில் தோன்றியதால் இதை முழுமையாக பார்த்து ரசித்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது நியூயார்க் மாநிலம் முழுவதுமே இந்த கிரகணமானது சராசரியாக 2300 மைல் வேகத்தில் பயணிக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. மாநிலத்தின் ஒரு பக்கத்திலிருந்து மறுபுறம் செல்வதற்கு சுமார் 10 நிமிடங்கள் மட்டுமே எடுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த கிரகணத்தில் இலங்கை நேரப்படி இரவு 11:37 மணிக்கு, அமெரிக்க நேரப்படி மதியம் 2 மணி சந்திரன் சூரியனுக்கு முன்னால் நகரத் தொடங்கும். பிறகு நள்ளிரவில் 12:50 மணிக்கு அமெரிக்க நேரத்தின்படி 3:20 மணிக்கு கிரகணம் ஆரம்பமாகி அதனுடைய இறுதி 3 நிமிடங்கள் மற்றும் 38 வினாடிகளுக்கு அதிக இருள் நீடித்து நிற்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதிகாலை 2:03 மணிக்கு அமெரிக்க நேரத்தின்படி மாலை 4:33 மணிக்கு சந்திரன் சூரியனை கடந்து ஒளியை இயல்பு நிலைக்கு திரும்பும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த கிரகண நேரத்திலே சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சரியாக இருக்கும். இந்த சூரிய ஒளியை மறைத்து இருளாக்கும். இதன் போது சந்திரனுடைய நிழல் வட அமெரிக்கா முழுவதும் தென்அமெரிக்காவில் இருந்து வடகிழக்கு வரை 2 மணி நேரம் வரை வெடித்து செல்லும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த வேளையிலேயே இந்த பாதையில் இருக்கக்கூடிய இடங்களில் இந்த இடங்கள்லாம் இருளில் மூழ்கும் என்றும் குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்பட்டது. சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் பூமியிலிருந்து சுமார் 2,23,000 மைல்கள் தொலைவில் காணப்படும். இவ்வாறு சந்திரன் பூமிக்கு அருகாமையில் காணப்படுவதன் காரணத்தால் சந்திரன் வானில் சற்று பெரியதாக தோன்றுமா. இந்த விளைவாக சூரிய கிரகணத்தில் இருள் நீண்ட காலத்திற்கு இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பூமியும் சந்திரனும் இந்த சூரியனிலிருந்து 93 மில்லியன் மைல் தொலைவில் இருக்கும் என்றும், ஒரு நெருக்கமான சந்திரன் அதிக தொலைதூர சூரியனுடன் இணைந்ததால ஆக குறைந்தது 7 நிமிடங்கள் வரை இந்த கிரகணம் நீடிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த கிரகணம் ஏன் இவ்வளவு தனி சிறப்பாக பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது 1973ஆம் ஆண்டு ஆப்பிரிக்காவில் 7 நிமிடங்களுக்கு மேலே நீடித்த கிரகணத்தை இந்த உலகம் கண்டு ரசித்திருக்கிறது. அதற்கு பிறகு பசிபிக் பகுதியில் 2150ஆம் ஆண்டு வரை இவ்வாறு ஒரு கிரகணம் மீண்டும் நடக்காது என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இதனால தான் இந்த கிரகணம் மிகவும் ஒரு தனி சிறப்போடையே பார்க்கிறாங்க. எனவே இந்த அரிய கிரகணத்தை நிறைய பேர் கண்டு ரசித்திருக்காங்க என்றே சொல்லலாம். உரிய பாதுகாப்பு முறையில் இந்த கிரகணத்தை பார்த்துருக்காங்க. இந்த நூற்றாண்டில் அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய 3 நாடுகளில் மட்டுமே இந்த முழு சூரிய கிரகணத்தை காண முடியும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இது எவ்வளவு அரிதான நிகழ்வு என்பது முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு.
சந்திரன் சூரியனை விட பூமிக்கு 400 மடங்கு நெருக்கமாக இருக்கிறது. ஆனால் இந்த சந்திரன் சூரியனை விட 400 மடங்கு சிறியது. இதன் காரணமாக சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில நேர்கோட்டு புள்ளியாக வரும்போது அது சூரியனை மறைப்பதால் நாம் கிரகணத்தை காண முடிகிறது. இப்படியாக இந்த கிரகணத்தை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சூரிய கிரகணத்தின் ஒரு முக்கியமான நிகழ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.